சப்பாத்தி சாஃப்டாக பிசைவது மாவு எப்படின்றது நான் இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்காக சாப்பிட்ற மாதிரி பிசைஞ்சு காட்டுமா அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பாதியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா குருமாவிலலாம் உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் சப்பாத்தி உப்பே போடலைன்னா கூட பரவாயில்ல. ப்ரெஷர் சுகர் இருக்கிறவங்க உப்பை குறைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சா? இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். அதாவது ஒரேடியாக ஊற்றிட்டோன்னா நிறைய அதிகம். என்னடா இவ்வளோ மாவு பிசைகிறேன்னு பார்க்குறீங்களா? கரெக்டாக இருபது சப்பாத்தி வரும் இதில். நாங்கள் நாலு பேர் இருக்கிறோம். எங்கள் வீட்டில் ரெண்டு செல்லக்குட்டி ரெண்டு ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுவாங்க. உப்பு போட்ட சப்பாத்தி கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? எப்படினாலும் எங்கள் வீட்டுக்காரங்க கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அவர் சொன்னாலும் கேட்க மாட்டார். அவனும் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு சாப்பிடும்போது கேட்டுகிட்டே இருப்பான். அதனால கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஆளுக்கு நாலு சப்பாத்தியாவது சாப்பிட வேண்டாமா? எல்லாம் வளர்ந்த பிள்ளைங்க. நாலு சப்பாத்தி கணக்காக சாப்பிடுவோம் எல்லோரும். ரெண்டு ஒன்று மிச்சம் இருந்துச்சுன்னா ரெண்டு ஒன்று மிச்சம் இருக்கும். காலையில் டீ காஃபியோட பசங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்க, பாலில் முக்கி சாப்பிட்டுக்குவாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கூட தண்ணி போட்டு பிசைஞ்சிக்கலாம். நான் தண்ணி போட்டு பிசைஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஓரளவுக்கு பதத்துக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் மாவு மாவாக தான் இருக்குது. இதெல்லாம் இதுலேயே அப்படியே பெரட்டி எடுக்கும்போது மாவு சரியாக மிக்ஸ் ஆகிடும். லைட்டாக எண்ணெய் கலந்துக்கலாம் மாவு பிசையும் போது. அது கூட ஆப்ஷன் தான். நீங்கள் இப்போ அதையே அப்படியே பிசையினா கூட பிசையலாம். நான் லைட்டாக எப்போவும் எண்ணெய் கலந்துக்கிறது உண்டு. இதோ அரை ஸ்பூன் எடுத்ததில் கூட இவ்வளோ தான் ஊற்றிருக்கிறேன் லேசாக. ஆனால் கொஞ்சம் சப்பாத்தி மாவு வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அழுத்தி பிசைகிறோமோ அதில் தான் அது வந்து அந்த சாஃப்ட்னஸ்ஸே வரும். எப்படிப்பட்ட மாவாக இருந்தாலும் சரி, நம்ம அழுத்தி பிசையணும். அதே மாதிரி ரொம்ப கல் மாதிரி பிசைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் இந்த அளவுக்கு பிசையணும். மாவு இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஊற வைக்கணும்லாம் தேவையில்லை, நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. அதனால் இப்போ உடனே சப்பாத்தி போட போகிறோம். இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நான் உருட்டி ரெடியாக வச்சுட்டு அந்த அன்றைக்கி சப்பாத்தி போடுவேன். யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் உடனே போட்டு முடிச்சிருவேன். சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு ஈஸியாக சின்ன சின்ன பால்ஸாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து பதினெட்டு பால்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறேன் நான். நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி. பார்க்க தான் நிறைய தெரிஞ்சுது. ரொம்ப சின்னதாலாம் ரெடி பண்ண மாட்டேன், நான் பெரிய சப்பாத்தியாக தான் போடுவேன். நான் இப்போ சப்பாத்தி போட்டு காட்டுறேன். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கேனா மாவு தெரியுதா? சாஃப்டாக இருக்கிறது கையில் ஒட்டவும் இல்லை, அதே நேரம் சாஃப்டாக இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்ட் பதத்தில் பிசைஞ்சால் தான் அந்த சப்பாத்தி வந்து சாஃப்ட், ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா அடை மாதிரி இருக்கிறது சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ சப்பாத்தி போட்டு காட்டுறேன்.
போட ரெடி ஆகிட்டோம். இது பார்த்தீங்களா, எதுலேயுமே ஸ்டாண்டு இருக்காது. ஏன்னா ஒரு ஸ்டாண்டு உடஞ்சிது, மிச்சம் ரெண்டு ஸ்டாண்டையும் உடச்சிட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் பழசு. என்ன தான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் விதவிதமாக வந்தாலும் நம்மளால் பழசு எப்போவுமே உபயோகப்படுத்தின பொருட்கள்னு இருக்கும் தெரியுமா, அந்த பழமை எப்பவும் மாறாது. இந்த பலகை இந்த கட்டை தான் நான் இருபத்தி ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். யாரும் கண்ணு வச்சிடாதீங்க. இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் என் மருமக வர்ற வரைக்கும் நான் இதை தான் யூஸ் பண்ணணும். காமெடி பண்ணுற மாதிரி இருக்கா? சரி ஓகே, காமெடியாகவே நினச்சி சிரிச்சுக்கோங்க. இப்போ நான் சப்பாத்தி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு, சரியா? சப்பாத்தி தேய்ச்சி இங்கே பிளேட்டில் எண்ணெய் வச்சுருக்கேன். சப்பாத்தி மேலே வந்து இப்படி லைட் லைட்டாக இப்படி எடுத்து இப்படி போட்டுப்பேன், லேஸ் லேஸாக. ஏன்னா எண்ணெய் இல்லைன்னா, எண்ணெய் போடலைன்னாலும் நல்லா தான் இருக்கும் சாப்பிட்டா. கல் காய வச்சுப்போமா, கல்லை காய வச்சுட்டு சப்பாத்தியே போட ஆரம்பிப்போம். வாங்க சப்பாத்தி போடுவோம். மாவில் புரட்டி எடுத்தாச்சா? என்னமோ சப்பாத்தி போட தெரியாத மாதிரி இவ வேற சப்பாத்தியை போட்டு காமிச்சிட்டு இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்படி ஒட்டுற பதத்துக்கு வரும்போது லேசாக அப்படி மாவை தூவி விட்டு அப்படி தேய்ச்சிக்கோங்க. அப்போ வந்து ஒட்டாது. நான் வந்து ஒரு ரெண்டு தடவை புரட்டி போட்டேன்னா திரும்ப திரும்ப புரட்ட மாட்டேன். இது க பகல பலக அகலத்துக்கு அப்படியே விரிச்சு எடுத்துருவேன். சப்பாத்தி ரெகுலராக போடுறதுனால எங்களுக்கு அது ஒரு கஷ்டமாகவே தெரியாது, அது ஒரு விஷயமாகவும் தெரியாது. வந்துருச்சா? மேக்சிமம் பெரிய சப்பாத்தியாக பண்ணிட்டேன்னா கல் இன்னும் காயலை. கல் காயறதுக்குள்ளே இன்னும் கூட இதை லேசாக தேய்க்கணும்னா தேய்ச்சிக்கலாம், நம்ம விருப்பம் தான். இன்னும் கூட கொஞ்சம் கேப் இருக்கு பாருங்க. கரெக்டாக இந்த பலகை அகலத்துக்கு சப்பாத்தி தேய்ச்சிட்டேன் நான். பாருங்க, எங்கேயுமே இதாகலை, டேமேஜ் ஆகலை சப்பாத்தி. எத்தனை வாட்டி போட்டு எடுத்தாலும் சரி, ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருந்துட்டு அப்புறமா சுட்டாலும் சரி, ஒன்றும் ஆகாது, ஈரத்தன்மையும் ஆகாது, அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். இப்போ கல் காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். தோசை கல், சரி சப்பாத்தி கல், சப்பாத்தி கல் பெருசாகவும் இருக்குது பாருங்கள். சப்பாத்தி போட்ட உடனே அப்படியே வந்து என்ன ஒட்டக்கூடாது கல்லில். அப்போ அந்த அளவுக்கு கல் காயக்கூடாது. இப்போ சுட ஆரம்பிச்சிருச்சுன்னா தான் நான் வந்து தோசை பரட்டி யூஸ் பண்ணுவேன். அது வரைக்கும் கையிட்டே கூட புரட்டி புரட்டி போடலாம். சப்பாத்தியை தான் எத்தனை புரட்டு வேணாலும் புரட்டலாமே. சப் தோசை மாதிரி புரட்டி எடுக்கேன்னு சொல்கிறத விட சப்பாத்தி மாதிரி புரட்டி எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா தோசையை ஒரு புரட்டு மட்டும் தான் புரட்டும், சப்பாத்தியை தான் ஒரு நாலஞ்சு புரட்டு புரட்டுறது. இதுக்கப்புறம் கொஞ்சம் லைட் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நே லைட்டாக, நிறைய போடக்கூடாது. அதில் பார்த்தா மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் தான் இருக்கணும், அவ்வளோதான் ஆயில் போடணும்.
கொஞ்சம் வயசானவங்களுக்கு கொடுக்கும்போது ஆயில் இல்லாமலே சப்பாத்தி கொடுக்கலாம். இதோ நான் லைட்டாக தான் எடுத்தேன். ரெண்டு ட பக்கமும் அதையே நான் வந்து தடவிட்டேன். வீடியோ எடுக்கிற ஃபோனோட நிழல் தான் அங்கே தெரியுது. வெந்துருச்சா? வெந்துருச்சா? ரொம்ப முருகலாக வேகணும்னு தேவையில்லை. முருகலாக வேக வைக்கிறவங்களும் வேக வச்சுக்கலாம். ஆனாலும் இதுவே சாஃப்டாக தான் இருக்கும் நல்லா சப்பாத்தி. ரொம்ப முருகலாக கல் ரொம்ப காய விட்டு வேக வச்சுட்டோன்னு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப சப்பாத்தி வந்து ஒரு மாதிரி அட்டை அட்டையாக போயிடும், சாப்பிடவே முடியாது. எத்தனை புரட்டு புரட்டினாலும் இது வந்து முதல் சப்பாத்திங்கிறதுனால கொஞ்சம் வேக லேட் ஆகுது. அடுத்தடுத்த சப்பாத்திக்கு வந்து நம்ம கொஞ்சம் சிம்மில் மாற்றிக்கணும். சரியா? எத்தனை வேணாலும் மடிக்கலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தியோட சாஃப்ட்னஸ் பாருங்கள் எப்படி இருக்குது, சுடுது. இப்படியே இருக்கும். கண்டிப்பாக நாளைக்கு காலையில் வரைக்கும், நாளைக்கு மதியம் வரைக்கும் இதே சாஃப்ட்னஸோடு இருக்கும். இதுக்கு வந்து நாங்கள் சைடிஷாக குருமா பண்ணியிருக்கோம், அதையும் காட்டுறேன். இன்னும் ரெண்டு சப்பாத்தி போட்டுட்டு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். எங்கள் பாப்பாவோட வேண்டுகோள், இன்னொரு சப்பாத்தியும் தேய்ச்சி காட்டுமா அப்படின்னு சொன்னா, அதனால் சரி ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணுறேன் இல்லை, இது வந்து எனக்கு வந்து பழகி போன விஷயம்தான். லைட்டாக, அதுக்காக மாவை அள்ளி நிறைய தூவிடக்கூடாது. லைட்டாக அப்படி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுக்காக இது பண்ணணும். அப்படியே லைட்டாக அப்படியே புரட்டி போட்டுட்டு இந்த பக்கமும் கொஞ்சம் அங்கங்கே மாவு ஒட்டுற மாதிரி ஒரு தன்மை இருந்துச்சுன்னா லைட்டாக முடிஞ்சுதா. அடிக்கடி மாவு போடக்கூடாது, பின்ன அந்த சப்பாத்தி வந்து ரொம்ப கருக ஆரம்பிக்கும். அதுவே தானாக சுற்றி சுற்றி வருது பாருங்கள். முதல்ல அவ்வளோதான். எல்லா சப்பாத்தியுமே ஒரே மாதிரியாக தான் வரும். யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் தனியாகவே சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். அந்த நம்ம பிசைகிற மாவு பிசைகிற அந்த தன்மை இருக்குது பாருங்கள், அதை வந்து மாற்றக்கூடாது. நாம் எப்படினாலும் பார்த்தீங்களா, கொஞ்சம் சிம்மில் வைக்காமல் விட்டுட்டேன், கல் பிடிக்க ஆரம்பிக்குது. ஓகே, இனிமே கல்லில் கை வச்சோம்னா கல் ஒட்டிக்கும், கல்லில் கை ஒட்டிக்கும் கல்லில். ஆயிடுச்சா? அதிகமாக ஆயில் போடக்கூடாது. ஆயில் நிறைய தேவைப்படுறவங்க ஆயில் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம பட்டர் தே போடனாலும் போட்டுக்கலாம், நெய் போடணுன்னா கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் வந்து சீஸு, பட்டர், நெய் இந்த மாதிரியே போட்டு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு வந்து எண்ணெயே போடாமல் கூட கொடுக்கலாம். இது வந்து பழக்க தோசத்துக்கு அப்படியே எடுத்துகிட்டேன். இல்லைன்னா எண்ணெய் போடாமல் ரெண்டு சப்பாத்தி போட்டு காமிச்சிருவேன். இப்போ ரொம்ப லேட் ஆயிரும், ரொம்ப லாங் வீடியோவாக போயிடும். எல்லோரும் பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, இவ்வளோ நேரம்லாம் நீ வீடியோ போட்டேன்னா எவ உட்காந்து பார்த்துட்டு இருக்க அப்படின்னுட்டு. இப்போ நான் இதுக்கு வச்சிருக்கிற குருமா என்னன்னு காட்டுறேன் உங்களுக்கு, வாங்க.
இதுதான் அந்த பயறு. பாசி பயிரை விட பொடிசாக இருக்குது பாருங்கள். ஆனால் பாசி பயிர் இல்லை. இது வந்து நம்ம ஊரில் நான் பார்த்ததே கிடையாது கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணம் முடிஞ்சு நான் மும்பை வந்ததுலேருந்து இந்த பயிர் அடிக்கடி நான் பண்ணவும் செய்வேன் வீட்டில். பாருங்கள், கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். இதில் பாசி பயிர் மாதிரி பச்சையாக இருக்குது. நம்ம ஊரில் வந்து மினி பைத்தங்கான்னு சொல்லி ஒரு சின்னதாக வரப்பு ஓரங்களில் இருக்கும். இது வந்து சிறு பயிறு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து கேள்விப்பட்டதில்லை, நம்ம ஊரில் நான் ஜாஸ்தி பார்த்ததில்லை. ஆனால் இது ரொம்ப ஹார்டாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது. இதை எட்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன் காலையிலேயே. இது வந்து நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் ராவா. எட்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம், அதை நாங்கள் வீடியோ எடுக்கலை. அதோட குருமா தான் இப்போ பண்ணியிருக்கோம் நாங்கள். அதை பாருங்கள், அது நல்லா குக்கரில் வேக வைக்கணும். வேக வச்சு அந்த குருமா தான் பண்ணியிருக்கிறோம். இப்போ டேஸ்ட் பண்ணிடலாமா? சப்பாத்தியோட சாஃப்ட்னஸ் பாருங்கள். இது வந்து ரெண்டாவதாக போட்ட சப்பாத்தி, இது முதல்ல போட்ட சப்பாத்தி. அதே சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்குது பாருங்கள். உடையெல்லாம் செய்யாது, உடையிற அளவுக்குலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே அந்த மூணு விரல்ட்டே பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். எது கூடனாலும் சரி, பீன்ஸ் பொரியல், பீன்ஸ் கேரட்டு துருவின பொரியல் அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிடும்போது இதோட சாஃப்ட்னஸ் வந்து பல் இல்லாதவங்களால கூட மென்று சாப்பிட முடியும்னா பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு திட்டிடாதீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச சாஃப்ட்னஸான சப்பாத்தி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஏதோ பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, திட்டிடாதீங்க தயவு செஞ்சு. நன்றி. ஹார்ட் எல்லாருக்கும்.